நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் இறுதி பகுதி. இருவரும் உள்ளே நுழைவதை பார்த்து கொண்டு இருந்த விஸ்வநாதனும் வசந்தாவும் முதலில், என்னடி உன் புள்ள கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு கையோட அந்த புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானோ காதில் ரகசியம் பேச, இதுக்கு தான் சம்மதத்தை சஸ்பென்ஸா சொல்லாம உடனே சொல்லுங்கன்னு சொன்னேன் என்று தனக்குள் இருவரும் பேசிக்கொண்டு இருக்க, பிருந்தாவின் முகத்தில் இருந்த வாட்டத்தை கவனித்தவரோ, ஏதும் பிரச்சனையோ இல்லைனா தன்னை பார்த்த உடனே முகம் பிரகாசிக்க சிரிப்பவளின் புன்னகையை காணோமே என்று நினைத்தபடி வாமா என்று அழைத்தார். வசந்தாவும் அழைக்க மெல்ல புன்னகைத்தவள் அமர பார்த்திபன் கூடவே சேர்ந்து அமர்ந்தான். பெற்றோர்கள் மகனை பார்க்க அவளோ தலையை தாழ்த்தி கொண்டு அமர்ந்து இருக்க அங்கு அவர்களின் பார்வை பரிமாறல் மட்டுமே. என்ன என்பது போல் தந்தை புருவம் உயர்த்த அவன் ஒன்றுமில்லை என்று தலையசைத்தான். குடிக்க ஏதாவது கொண்டு வரேன் என்று அன்னை உள்ளே செல்ல சிறிது நேரத்திற்கு பிறகு பின் சென்றான் பார்த்திபன். அன்னையிடம் சென்றவன் நடந்த அனைத்தையும் கூற பதறிவிட்டார். என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? மா ஒன்னும் ஆவலமா, நான் அதுக்குள்ள போயிட்டேன். இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சடா, நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன். மாமா எதுவும் நடக்கல, அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், நீங்க ஏதாவது சூடா குடிக்க மட்டும் கொடுங்க, நான் போறேன் என்று விட்டு அவன் செல்ல அவன் சொல்வது சரி என்று உணர்ந்தவர் காஃபி தயாரிக்க துவங்க அவன் வந்து அவனவும் முறைத்த தந்தையோ, என்னடா எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் ரகசியம் பேசுறீங்க, நானும் போய் கேஸ் பேசுவேன் என்று மகனிடம் கூறிவிட்டு அவனும் சமையற்கட்டிற்குள் நுழைய அவன் சிரித்து கொண்டான் தந்தையின் செயலை எண்ணி. உள்ளே சென்றவரும் விவரம் தெரிந்து பதறியபடியே வெளியே வந்தார். சூடான காஃபியுடன் மனைவியும் வர அதை எடுத்து அவளிடம் நீட்ட அதை பெற்றுக்கொண்டார். பிருந்தா, நடந்ததே நினச்சிக்கிட்டு இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சிட்டோம்ல, அதை மட்டும் மனசுல பதிய வைமா என்று விஸ்வநாதன் கூற அவள் அருகிலேயே அமர்ந்த பார்த்திபன் கூட ஆம் என்பது போல் தலையாட்டி வைத்தான். நீங்க மட்டும் வரலன்னா என்று அடுத்த வார்த்தை வராமல் கண்கள் கலங்க அவள் கையை ஆறுதலாக பற்றியவன், நான் எப்போவோ வந்துட்டேன் உன்கிட்ட, நீ தான் என்ன நகர்த்தி வச்சுக்கிட்டு இருக்க தேவையில்லாத நினைவுகளால. அவன் கூறிய வார்த்தை அவள் வாழ்க்கையை திசை திருப்புவதாய் அமைந்தது.
இதற்கு மேல் தாமதம் நிச்சயம் தவறு என்று உணர்ந்த விஸ்வநாதனும் கல்யாணத்தை தடபுடலாக நடத்தி முடித்தார். நிச்சயம் செய்ய வருகிறேன் என்று சென்றவர் ஒரு சில நாட்களிலேயே கல்யாண தேதியையே முடிவு செய்துவிட்டு வரவும் பாக்கியவதிக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பின் சந்தோஷமாக அவரும் திருமணத்திற்கு சம்மதிக்க திருமணம் நல்லபடியாக நடந்தேறியது. ஒரு சில பொறாமை கண்கள் மொய்த்தாலும் இனியாவது இவள் வாழ்க்கை சிறக்கட்டும் என்று சில நல்ல உள்ளங்களும் ஆசிர்வதிக்க மங்கள நாணை அவள் கழுத்தில் அணிவித்து அவளை தன்னவளாக்கினான் பார்த்திபன். மனம் முழுவதும் சந்தோஷம் நிறைந்து இருந்தாலும் கண்கள் கலங்கியது பிருந்தாவிற்கு ஏன் என்று தெரியாமல். தனக்காய் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்தவள் பெற்ற மகள் என்று மனம் குளிர அவள் செய்த செயல்களை தன் மனம் எப்படி குளிர்ந்ததோ கடவுள் மனமும் அப்படியே குளிர்ந்தது போல அதுதான் அவள் வாழ்க்கை இப்பொழுது சிறப்பாக அமைந்திருக்கிறது என்று நினைத்த அன்னை அவளை மனதார ஆசிர்வதிக்க பாசமான அன்பான பெண் தன் வீட்டையும் நிறைப்பாள் என்று விஸ்வநாதனும் வசந்தாவும் ஆசிர்வதித்தார். மகன் கையில் பிருந்தாவின் கையை பிடித்து கொடுத்தவர் பத்திரமா பார்த்துக்கோ என்று கூற அவளை ஒரு முறை பார்த்துவிட்டு தந்தையிடம் திரும்பியவன் இதுலையும் உங்களையே பின்பற்றுவேன் டேட் என்று கூற அவர் மகிழ்ந்து மனைவி தோளை பற்ற கணவனை பார்வையால் வருடினார் அவர். கீழே இருந்து அவனத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த ஸ்னேகா அடுத்து நமக்கு தானே என்று ஆர்வமாய் பிரகாஷிடம் கேட்க, நிச்சயமா அப்பா அண்ணனை போல நானும் தொழில எனக்கான இடத்தை பிடிக்கும் வரை கொஞ்சம் காத்திரு, பிறகு அவர்கள் போலவே நானும் நல்ல கணவனா இருப்பேன். சரி என்பது போல் தலையாட்டினாள் அவளும். இந்த கதை இதோட நிறைவடைகிறது. நானும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.